தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக ஏற்கனவே அவ்வப்போது மழை பெய்து வரக்கூடிய நிலையில், குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பகுதியாக சில இடத்தில் மட்டும் ஆங்காங்கே மழை பொழிவு எல்லாமே பதிவானதை பார்த்தோம். நிறைய இடத்துல மழையே வரலைங்க, வெறும் கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் மழை வந்துட்டு போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக மீண்டுமாக ஒரு கனமுதல் மிக கனமழை பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாக போகுது. எல்லாருமே ஏப்ரல் மாதத்தை நினைச்சு ரொம்ப பயந்துருக்கிறாங்க. மார்ச்லயே இவ்வளோ வெயில் கொளுத்துது அப்படின்னா ஏப்ரல் மாதங்கள் வந்தா என்ன வெயில் கொளுத்துமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல் உங்களுக்காகவே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஏப்ரல் மாதத்தில் தமிழகத்திற்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போகிறது முதல் இரண்டு வாரங்களுக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கள் நல்ல ஒரு மழை வாய்ப்பு கிடைக்கும், எங்கெல்லாம் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு, சென்னை போன்ற பகுதிகளுக்கு மழை வருமா வராதா என்பதை முழுமையான தகவல் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்மை நோக்கி, அதாவது தமிழகத்தை நோக்கி நகருமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. அதை குறித்து நம்ம பார்க்கலாம். நீங்க எல்லாருமே அந்த லைக் பட்டன் மறக்காம கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனும் கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் உங்களுக்கு நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க முடியும். ஆஹ் ஏற்கனவே மார்ச் மந்த்ல உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்திருந்தோம். அதே போல் அந்த தேதிகளை நிறைய மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல பதிவாச்சு. அடுத்ததும் இப்போ ஏப்ரல் மாதத்தில், அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திலும் நிறைய தேதிகள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும். ஆகவே அந்தந்த தேதிகளில் நீங்க மழை பொழிவையும் உறுதியாக எதிர்பார்க்கலாம். இது போன்ற தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தினந்தோறும் உங்களுக்கு தகவல் வெளியாகும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே உங்களுக்கு நம்ம நேற்றைய தினங்கள்ல மிக தெளிவா சொல்லியிருந்தோம். பார்க்கலன்னா போய் மறக்காம நேற்றைய தினங்கள்ல வானிலை அறிக்கையும் கொஞ்சம் சேர்த்து பாருங்க. அதுல உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வங்கக்கடலில் உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறலாம் என்றும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இது நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். மேலும் வலுப்பெற்று தமிழகம் அல்லது மியான்மர் ரெண்டே பகுதி தான். ஒன்று மியான்மரை நோக்கி நகரக்கூடும், அப்படி இல்லைன்னா சென்னை நோக்கி, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட தமிழகத்தை நோக்கி நகருவதற்கான வாய்ப்பும் ஒரு புறம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால இது எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிக தெளிவா நம்ம சொல்றோம். ஆனா தாழ்வு பகுதி உருவாகிறது நிச்சயம் கண்டிப்பாக அது மேலும் வலுப்பெறக்கூடும். அடுத்தபடியாக தற்போதைய பகுதியாக சில மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்குங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நீலகிரி, கோயம்புத்தூர்ல சில இடத்துல மழை பொழிவுகள் ஆங்காங்கே. அப்புறம் தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற எல்லா பகுதிகளிலும் அந்த தென் மாவட்டத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் அந்த மழை வாய்ப்புங்கிறது அவ்வப்போது விட்டு விட்டு கனமழையானது சில இடத்துல மட்டும் பதிவாகிட்டு சில இடத்துல வானம் மேகமூட்டமாக இருக்கிறத பார்க்கிறோம். இப்போ அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மூன்றாம் தேதியிலிருந்து நிறைய மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு மாலை மற்றும் இரவு நேரத்துல பகுதியாக சில மாவட்டத்துல மழை வருகிறது இல்லையா? அதே மாதிரி ஏப்ரல் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் இந்த மிதமான மழையெல்லாம் அப்படியே கனமழையாக மாறக்கூடும். ஆகவே ஏப்ரல் மூன்றுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் மூன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிகள் வரைக்கும் தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என பல பகுதிகளிலும் இந்த மழை பொழிவுகள் தொடர்ந்து தீவிரம் அடையும். அதனால தற்போதைக்கு பகுதியாக சில மாவட்டங்களில் கனமழை பெய்தாலும் ஏப்ரல் மூன்றாம் தேதிக்கு பிறகு பல மாவட்டங்களில் கனமழை தீவிரமடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கிறது. அதனால இந்த பகல் நேரங்கள்ல வெயிலை பார்த்து பயப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு மட்டும், அதாவது இந்த ஏப்ரல் இரண்டு மூன்று வரைக்கும் உங்களுக்கு வெயிலின் தாக்கம் சற்று அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. ஏன்னா மேகக்கூட்டங்கள் நிறைய அதிக அளவுல நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு மழையும் கொஞ்சம் வருகிறதுனால அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமா நமக்கு தெரிஞ்சுக்காது. ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இவ்வளவு நேரம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். பலரும் வந்து கேட்டிருந்தீங்க, அதிக வெப்பம் வந்து தமிழகத்தில் பதிவாகுமா? ஆமாங்க, கண்டிப்பாக அதிக வெப்பம் பதிவாகும். ஏன்னா இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த ஏப்ரல் ரெண்டு வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை இப்ப ஏற்கனவே நேற்றைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, நேற்று மற்றும் அதற்கு முந்தைய நாள் எல்லாமே நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. முதல் மாவட்டமாக வேலூர் மாவட்டங்கள் நாற்பது டிகிரி செல்சியஸ், திருப்பத்தூர்ல நாற்பது டிகிரி செல்சியஸ்னு வெயில் பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நூத்தி நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கும் மேலாகவும் வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இப்போ வந்து குறிப்பிட்ட சில மாவட்டத்துல வெப்பம் வந்து அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இப்ப வெப்பம் அதிகரிக்கல, குறிப்பிட்ட சில மாவட்டத்துல மட்டும் வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக பதிவாயிருக்கு. இப்போ என்னன்னா ஏப்ரல் மாதத்துல அந்த மழை வாய்ப்புள்ள தேதிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் எல்லா மாவட்டங்களிலும் அதே போலவே வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையாக உயரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே ஒவ்வொரு முறை நமக்கு அந்த வெப்பநிலை உயரும் போதும் ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக நல்ல ஒரு மழை பதிவாகிய பின்னரே அந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உயர்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த கோடை மழை அப்படிங்கிறது நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம்ங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஏப்ரல் மாதத்துல எப்படி இருக்கும் வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தியிருக்கிறோம். கோடை மழை ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. சூறாவளி காற்று மற்றும் சூறை காற்றுடன் கூடிய கனமழையும் தொடர்ச்சியாக எதிர்பார்க்க முடியும்.
அடுத்ததாக நம்ம சென்னை போன்ற பகுதிகளுக்கு கனமழை வருமா? ஏன்னா மேற்கு தொடர்ச்சி நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் கடந்த நாட்களுக்கு முன்னாடி மழையெல்லாம் வந்ததை பார்த்தோம். ஆனால் சென்னைக்கு மட்டும் எங்களுக்கு பெருசாக மழையே வரல. அதனால புயல் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சென்னைக்கு வந்து ஒரு புயல் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இப்போ இருக்கக்கூடிய, அதாவது வரக்கூடிய நாட்கள்ல உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை நம்ம தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒருவேளை வலுவில வலுவிழக்குமானால் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். மிக கடுமையான வலு பெற்றால் அது மியான்மரை நோக்கியே நகரக்கூடும். அதனால தொடர்ந்து இது வலு பெறுமா அல்லது வலு விலக்குமா இல்லை அல்லது எந்த அளவுக்கு இது தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா எது எப்படி இருந்தாலும் ஏப்ரல் மூன்றுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் பரவலாக நிறைய மாவட்டத்துல மாலை நேரங்கள், இரவு நேரங்கள்ல மழை வருவதற்கான வாய்ப்பு. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு ஏப்ரல் மூன்றிலிருந்து படிப்படியாக மழை பொழிவுகளும் அதிகரிக்கும். ஏன்னா கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. கனமழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இது தாழ்வு பகுதி கடுமையாக வலுப்பெற்று தமிழகத்தில் கரையை கடந்தால் நம்ம மிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். சற்று பொறுத்திருங்க. அடுத்து வர வரும் நாட்கள்ல உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக இந்த தாழ்வு பகுதி குறித்து மிக தெளிவான மற்றும் விளக்கமான அறிக்கைகள் உங்களுக்கு வெளியிடப்படும். இரண்டு பகுதிகள் நம்ம வச்சிருக்கிறோம். ஒன்று தமிழகத்தை நோக்கி நகரணும், அப்படி இல்லை அப்படின்னா அதான் தமிழக தெற்கு ஆந்திர இந்த இடையே வந்து கரையை கடக்கணும், அப்படி இல்லைன்னா மியான்மர் நோக்கி போகணும். ரெண்டே ஆப்ஷன், அதாவது ரெண்டே வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கு இந்த தாழ்வு பகுதிகளுக்கு. எந்த திசை நோக்கி நகர்கிறதுங்கிறதையும் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்றோம். மழை வாய்ப்புல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்கள்ல எல்லா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் முதற்கொண்டு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து உங்களுக்கு நாளை அல்லது நாளை மறுநாள் மாவட்டத்தினுடைய பெயரை போட்டு உங்களுக்கு பட்டியலிட்டு உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்றோம். நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.